அடுத்ததாக நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் கலைமாமணி PDG. AKS. Rotarian Abirami Ramanathan ஐயா அவர்களுடைய பேச்சிற்கு முன்னதாக அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு.
ஐயா அவர்கள் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27 அன்று நாட்டுக்கோட்டை நகரத்தில் சிவலிங்க செட்டியார் மீனாட்சி ஆட்சி ஆகியோருக்கு மகனாய் பிறந்தவர். இவரின் வாழ்க்கை உயிரோட்டமானது. இவர் வள்ளல் மனம் படைத்த பெருமகனார், மனிதநேயமிக்கவர். தான் பெற்றதை பிறருக்கு அள்ளிக் கொடுப்பதில் வள்ளலாய் விளங்கியவர். ஆகவேதான் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் சென்ட்ரலில் 1987ஆம் ஆண்டு சேர்ந்தார். அவர் வகித்த பதவிகள் பல. மாவட்ட மாநாட்டின் தலைவராக அனைவரையும் வழிநடத்திய நெறியாளர், பயிற்றுனர், திட்ட ஆலோசகர், அதீத தலைமை பண்பு உடையவர். நேரடியாகவும் ரோட்டரி மூலமாகவும் அவர் வழங்கிய கொடைகள் ஏராளம். தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூலாங்குறிச்சி என்னும் கிராமத்தை தத்தெடுத்து கொண்டு தனி ஒருவராக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 50 லட்சம் வழங்கி கிராமத்தை சிறப்புறச் செய்து வருகின்றார். மேலும் நல்லம்மை ராமநாதன் அறக்கட்டளை சார்பாக 1 கோடி ரூபாய் செலவில் திருமணக்கூடம் கட்டி இலவசமான திருமணங்களை நடத்தி வருகின்றார். ஐயா அவர்களின் சமூக சேவையை குறித்து ஒரு சில துளி மட்டுமே இங்கு குறிப்பிட முடிந்தது. அது மட்டுமல்லாமல் குயில்குப்பம் கிராமத்தில் இருளர் சமூகத்திற்காக ரூபாய் 10 கோடியில் 63 வீடுகளை கட்டி கொடுத்து சமூகத்தில் ரோட்டரியாட்டும் சேவைகளுக்கு உதாரணமாய் தன் வாழ்க்கையையும் தம் மனைவியார் நல்லம்மை ராமநாதன் அவர்களுடைய வாழ்க்கையையும் அர்ப்பணித்த பெருமகனார். இத்தகு சான்றோரை வாழ்த்துரையாற்ற வருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையிலும் மற்றும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு எனக்கு என்னை பொறுத்தவரை ரொம்ப சந்தோஷமான நாள். ஒவ்வொரு கவர்னருக்கும் இங்கே இருக்க கவர்னர்கள் எல்லாரும் ஒத்துக்குவாங்க, அவங்களுடைய பிரசிடன்ஸ் தான் அவங்க குடும்பம். அந்த மாதிரி என் குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த சிவகுமார். 94 பிரசிடன்ஸில் ஒரே ஒரு பிரசிடன்ட் தான் ஏன் கவர்னர் ஆகியிருக்கா, நீ தான் அது. மிச்சம் 93 பேர் ஆகிற மாதிரியே தெரியல. மற்ற கவர்னர்ஸுக்கெல்லாம் அவங்க கூட இருக்க பிரசிடன்ட் எவ்வளோ பேர் கவர்னர் ஆகிட்டாங்க. எனக்காக பெருமை சேர்த்தது நீ ஒரு ஆள் தான், அதுக்காக உனக்கு நன்றி. அதோடு மட்டும் இல்லை, என் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இவர். இவருக்கு ஒவ்வொருவராக வாழ்த்து சொல்லும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் குடும்பத்தில் ஒருவனை வாழ்த்தும் போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. உதாரணத்துக்கு இந்த கவர்னரை எடுத்துக்கலாம். இந்த கவர்னரை பொறுத்தவரை அவர் அவருடைய நிஜமாக நடந்தது இது. அவர் கேட்டால் அவர் இல்லைம்பார். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தார், ரோட்டரி ஃபங்க்ஷன் ஃபெலோஷிப் முடிஞ்சு ரெண்டு பேரும் வெளியில் நின்றுக்கிட்டு, அன்றைக்கி பூர்ணச்சந்திரன் ஒருத்தன் வந்து அதை சூரியனுங்கிறான், ஒருத்தன் சந்திரனுங்கிறான். ரெண்டு பேரும் இந்த கவர்னர் வர்றாரு கேட்போங்கிறார். இவரை போய் கேட்டார், என்னம்மா சொன்னார், இது வெள்ளூர், நான் திருவண்ணாமலை, எனக்கு தெரியாது, இது எங்கள் ஊர் இல்லைன்ட்டார். அப்படிப்பட்டவர் இவர். அடுத்தது இந்த செல்வம்.
இவர் கையால் இன்னைக்கு இவர் புகழ்ந்திருக்கார் பாருங்க. செல்வம் என்று பெயர் கொண்ட செல்வத்துக்கு தலைவராக இருக்கின்ற இந்த செல்வம் எப்படியெல்லாம் புகழ்ந்தார் ஐயா. ஏன்னா அவர் பள்ளிக்கூடத்தில் இவர் படித்தவரா. எப்படி இதெல்லாம் பார்க்கல நம்மளும் எங்கேயா வெள்ளூரில் பிறக்காம போனோமேன்னு தோணுது. அடுத்தது நம்ம வெங்கடேஷ் உட்காந்துருக்காரு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒரு தமிழை வந்து ஆர்ஏ பிரசிடெண்ட் ஆகிறணும்னு. நான் இவனை ஒரு நம்புனா இந்த ஒரு ஆளை தான் நம்ப முடியும், பண்ணுவாரான்னு தெரியலை. அடுத்தது வாழ்த்தி சொன்னது நம்ம பெப்சி, மனைவி சொல்லை தட்டாதே என்பதற்காக 6 மாதத்தில் 15 கிலோ குறைந்திருக்கும் என் பெப்சியா. என்ன சந்தோஷம் பாருங்க மனைவியை புகழ்ந்த உடனே. அது உன்னுடைய சுறுசுறுப்புக்கும் உன் வேகத்துக்கும் யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. மேபி உன்னுடைய வயசில் நான் சுறுசுறுப்பாக இருந்தோமோ தெரியலை. கீழே இருக்கிறதுல முக்கியமாக நிர்மலை சொல்லி ஆகணும். என்ன அழகாக கடைசியில் மோத்திக்கா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். மோத்திக்கா ரெக்கமெண்டேஷன். அங்கே உட்காந்துருக்க இந்த ஸ்ரீதர், நான் பிஸ்கட் ஸ்ரீதர் தான் சொல்கிறேன். என்னை முத முதல்ல நான் கவர்னர் இருக்கையில் என்னை சப்போர்ட் பண்ண ஒரே ஆள் நீ. நீ வந்து இன்றைக்கி வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்கா பார். நன்றி நன்றி நன்றி. அடுத்தது என்னுடைய நண்பர் ஜே ஸ்ரீதர். இவர் லண்டனில் பிறக்க வேண்டியவர். இங்கிலீஷ் பேசினார்னா வெள்ளைக்காரனா தமிழனான்னு எனக்கே புரியாது, வெள்ளைக்காரனுக்கும் புரியாது எனக்கும் புரியாது மாதிரி இங்கிலீஷில் பேசுவார். அப்படிப்பட்டவர் வாழ்த்திட்டு போயிருக்காரு. அடுத்தது சந்திரபாபு, வீட்டுக்குள்ளே கோயிலை வைத்து கொண்டு தினம் கும்பிடுகின்ற சந்திரபாபு. இப்படி ஒவ்வொருத்தையும் சொல்லிக்கிட்டு போகலாம். அடுத்தது பணிவுக்கு மறுபெயரான ரவி. இப்படி எல்லாரும். அப்புறம் இன்னைக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எப்போவுமே இந்த பாண்டியன் இருக்கார் பாருங்க, என் கூட கோ பிரசிடென்ட்டு. எந்த மேடைக்கு வந்தாலும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிம்பார். இன்றைக்கி என்னமோ தெரியல, அவருக்கு மகிழ்ச்சி இல்லையே என்னமோ தெரியல, மகிழ்ச்சின்னு சொல்லவே இல்லை இன்றைக்கி. ஓ மகிழ்ச்சியை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் இன்னைக்கு. நீ எத்தனை மேடைகளில் எனக்கு என்னை பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடு, உனக்கு நான் ஸ்டேடியம் பண்ணி தரேன்னு சொல்லி சான்ஸ் கேட்டிருக்கேன் நீ, எனக்கு தெரியாதா உன்னைய? இப்படி ஒவ்வொருத்தரையாக பேசி கொண்டு போகலாம். அடுத்து சம்பத். நான் இளம் வயசில் வளர்ந்தது இந்த ஸ்ரீலங்காவில், கொழும்புல தான் நான் வளர்ந்தேன் 5 வயசு வரைக்கும். அந்த கொழும்பையே தனக்கு சொந்தக்காரனாகி கொண்டு சம்பத் அவர் கொஞ்ச நாளில் அங்கேயே போய் அங்கேயே ரொட்டேன் ஆகி அங்கேயே கவர்னர் ஆயிடுவார். ஏன்னா மெட்ராஸ் கவர்னராக இருந்து இப்போ வெள்ளூர் கவர்னராக இருக்கீங்க, அப்படி கீழே போயிட்டே இருக்கீங்க, கடைசியில் ஸ்ரீலங்கா கவர்னர் ஆகிட போகிறீங்க. இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இந்த மேடையில். ஆனால் எல்லாரும் உன்னைய வாழ்த்தி பேசினா பார், எம் மாதிரி சந்தோஷப்படக்கூடிய யாருமே இல்லை. உனக்காகத்தான் நான் சாயந்தரம் வரேன்னு ஒத்துக்கிட்டேன். நான் மெட்ராஸ் போகிறதுக்கு ராத்திரி இப்போ 1 மணி ஆகும். ஒன்றால் 5:30 மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன். 5:30 மணிக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணே 30 பேர் தான் இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன் நீ. அதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன். அதனால் எனிவே, இந்த அருமையான வேளையில் நிறைய பேர், அதோட பஸ் ஓனர்ஸு, அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க் ஓனர்ஸு எல்லாரும் இவரை வாழ்த்துறதுக்காகவும் கௌரவிக்காகவும் காத்து கொண்டிருக்கிறீங்க. நான் கவர்னர் இருக்க என்னை நான் உன்னை வாழ்த்து பேசுகிறதுக்கு இல்லை, இவ்வளோ பேர் வாழ்த்துனதுக்கப்புறம் நான் என்ன வாழ்த்துறது? ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். ரோட்டரிங்கிறதுல மொத்தம் 100 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் உன் கூடவே நிற்பான், நீ செல்றதெல்லாம் கரைப்பான். 10 பேர் உன்னை திட்டிக்கிட்டே இருப்பான். அந்த 10 பேர் திட்டுறவனுக்காக பயந்து நீ நல்லா இந்த 10 பேர் நல்லா வேலை வைப்பான், மிச்சம் 8 80 பேர் வேடிக்கை வைப்பான். இதுதான் ரோட்டரி. அந்த நிர்மல் தலையாட்டுறான் பாருங்க. நிர்மல் வந்து அந்த குறை சொல்கிற 10 ஆளில் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. நீ வந்து கொடி வச்சு பேசுகிறதுல மண்ணை, இங்கே வந்து குறை சொல்கிறதுல மண்ணை, நீ தான் அது. ஆனால் இன்னொன்று, ரோட்டரி எடுத்துக்கிறத பார்த்து நல்ல நண்பர்களை உன்னோடு சேர்த்துக்கொள். வெறுமனே ரெக்கமெண்டேஷனுக்காக ஒவ்வொருத்தன் பேர் டிஸ்ட்ரிக்ட் டேரக்டில் வரணுங்கிறதுக்காக போடாத. வேலை பார்ப்பவனாக இருந்தால் போடு, இல்லைன்னா போடாத. 800 பேர் 700 பேர் சேர்த்தேங்கிறதுக்காக பண்ணாத. அவன் பிரச்சனை பண்ணுவானா அதுக்காக அவனை போடாத. எவன் வேலை வைப்பானோ அவனை மட்டும் போடு. பிறகு நான் கவர்னர் இருந்தபோது ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணேன், முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணேன். தினமும் மாலை 3 மணி வரைக்கும் ரோட்டரிக்கு எந்த வேலைக்கும் வரமாட்டேன், என் தொழில் தான் எனக்கு முக்கியம். அதுக்கப்புறம் ரோட்டரி. ஏன்னா அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போன போது தொழில் இருக்கணும் அங்கே, இல்லையா? அது மட்டும் பார்த்துக்க. ரெண்டாவது, if you can I can, அந்த பழமொழி வச்சுக்க. உனக்கு முன்னால் இருக்க கவர்னர்ஸ் யாராவது பண்ணியிருக்காங்கன்னா if he can you can. ஒரே ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அப்போ இதே சிவகுமார் தான் என் கூட நின்னது. அந்த கதையை மட்டும் சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட விடைபெற ரொம்ப பேருக்கு தெரியும். நான் கவர்னராக இருக்கையில் ஒரு சமையல் போட்டி வச்சேன். அப்போ இவரும் கூட நின்றுக்கிருந்தார். அதுக்கு முதல் நாள் ராத்திரி என் மனைவிட்ட போய் இந்த சமையல் போட்டியில் நானும் கலந்துக்க போகிறேன்னு. இது என்னங்க இது என்ன? நான் அவங்க சொன்னேன், if a lady can why can't I? But for the biological difference, what is the difference between a lady and me? Both are same, but for the biological difference. அதனால் நான் சொன்னேன், நான் நாளைக்கு தான் அது போட்டி, எனக்கு பிரியாணி பண்ண கற்றுக் கொடுன்னு நைட்டு கேட்டேன். அவன் சொன்னாங்க, இந்த கவர்னர் அதை தோற்று போனீங்கன்னா கேவலமாக போயிடும், அதனால் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லை நான் ஜெயிப்பேன் பாரு அப்படின்னு. என்னவோ போங்க அப்படின்ட்டு அவன் என்ன சொன்னாங்க, ஒரு பொட்டலம் அரிசியை கட்டி தந்துடுறேன், மசாலையை அரைச்சி தந்துடுறேன், அப்புறம் பால் தந்துடுறேன், தண்ணி தந்துடுறேன், எல்லாத்தையும் ரைஸ் குக்கரில் போட்டு இவ்வளோ நிமிஷம் செட்டில் பண்ணுங்க, உடனே பிரியாணி வந்துடும். நாங்கள் இதை நான் பண்ணியிருந்தால் ஜெயிச்சிருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு என்னுடைய குறிக்கோள் வந்து ஜெயிச்சாகணும். நான் என்ன பண்ணேன்னா, அந்த பால் இருக்குது பாருங்கள் அவன் கொடுத்தது, அதை கொட்டிட்டேன். கொட்டிட்டு என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஜேக்கப் ராஜ்குமார் இருந்தார். அவர் வந்து அவர்கிட்ட ரெண்டு பெக்கு ரம் கொண்டார் சொல்லியிருந்தேன். அதை உள்ள பிரியாணிக்குள்ளே ஊற்றிட்டேன்.
ஊற்றிட்டு நல்ல வாசம். அப்போ கூட இவர் சிவகுமார், வேண்டாம் சார் வேண்டாம் சார், நிறைய லேடிஸ்லாம் இருக்காங்க, நீங்கள் தோத்தா நல்லா இருக்கா சார், என் மேலே அவ்வளோ பாசமாக அக்கறையும், நான் ஜெயிக்கிறட்ட பாரு அப்படி. அதுலேருந்து வந்து வாசம் இருக்குது பாருங்கள், அப்படி வந்தது. நம்பர் வச்சுட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க. அதை ட்ரெயில் எடுத்து வச்சுட்டு நம்பர் வச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். அதை ஜட்ஜாக வந்தது 3 வைதிகமான பிராமண பொம்பளைங்க, 85 வயசு ஒவ்வொருத்தருக்கும். அவங்க தான் ஜட்ஜாக வந்தாங்க. நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். முதல்ல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது. 2 ஸ்பூன் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது. 3 ஸ்பூன் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது. கண்டிப்பாக நான் தான் வின்னர் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு கோல்டு மெடல். அந்த அம்மா ரொம்ப வயசான அம்மா, குச்சி வச்சு ஊனிக்கிட்டு நேரம் வந்திருக்கு. கோல்டு மெடலை கையில் வச்சுக்கிட்டு இது எப்படி பண்ணேன்னு சொன்னேன்னா தான் இதை தருவேன். நான் வீட்டில் போய் ப்ரூவ் பண்ணணும் நான் ஜெயிச்சிட்டேன்னு, இல்லையா? சிவகுமார சாட்சிக்கு வந்தால் சாட்சியெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், எங்கே ப்ரூஃப்னு கேட்பாங்க என் ஒய்ஃபு. சரின்னு சொல்லிட்டேன். அந்த அம்மா என்னம்மா என்னை திட்டுச்சு தெரியுமா? ஏன்டா ஆயுசில் நான் இதுவரை என்னன்னு கூட பார்த்த கிடையாது, அதை சாப்பிடவே வச்சுட்டேன்னு. சரி, இந்த ஐடியா எனக்கு எப்படி வந்தது, நிஜமாக நடந்த கதை எப்படி வந்தது தெரியுமா? ஐஸ்கிரீம் ரம் கலக்கிற, ரம் அண்ட் ரைசின் ஐஸ்கிரீம். கிறிஸ்மஸுக்கு டண்டி கேக்கு தயார் பண்ணுற ரம் கலக்கிறேன். ஸோ ரைஸில் கலந்தா என்னன்னு நான் பண்ணேன். அதனால் if you can I can, இதை மட்டும் வாழ்க்கையில் வச்சுக்க. ரெண்டாவது, எல்லா கவர்னரும் போல் நானும் வந்தேன் நானும் போனேன் நானும் இருந்தேன் நானும் போனேன் இருக்கக்கூடாது. கிரியேட் அ மானுமெண்ட். ஒரு கட்டடத்தை கட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல, இல்லை உன் இடத்த டொனேட் பண்ணி உன் செலவில் ஒரு கட்டடத்தை கட்டிடு. ஆனால் உன் பேரோட இருக்கணும், நிலைச்சி இருக்கணும். ஏன்னா மனுஷன் வாழ்க்கை ரொம்ப நாளைக்கு இல்லை. போனதுக்கப்புறம் ஒரு 20 வருஷத்துக்காவது சிவகுமார் ஒரு ஆள் இருந்தாயா அந்த மாதிரி இந்த பில்டிங் அவன் தான் கட்டினான்னு சொல்லணும். அதனால் என்னுடைய பிள்ளையாகிய நீ அந்த பெருமை பெற வேண்டும் என்று உனக்கு எல்லா விதத்திலும் இந்த திருவண்ணாமலையை எப்போவுமே இவர் எப்போவுமே அங்கேருந்து நான் கவர்னராக பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு இதே சண்டி மேளத்தை கூட்டிக்கு வந்தார். அன்றைக்கி ஒரிஜினல் மலையாளத்தாங்களை கூட்டிக்கு வந்தார், இன்றைக்கி டூப்ளிகேட் ஆளுங்களை கூட்டிக்கு வந்திருக்காரு. சண்டி மேளம் ஒரிஜினல் சண்டி மேளம் தான் அன்றைக்கி கூட்டிக்கு வந்தீங்க. அன்னைக்கு வெள்ளை ட்ரெஸ்ஸில் இருந்தீங்க, இன்றைக்கி கருப்பு ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க என்று கூறிக்கொண்டு, என் அப்பன் ஈசன் அருளால் நீ மிக மிக பெரிய அளவில் வளருவாய், மிகப்பெரிய பெயரை பெறுவாய், என்னையும் மிஞ்ச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. திரு கலைமாமணி ஐயா அவர்களுக்கு சிறப்புரை ஆற்றியமைக்காக நன்றிகள் பல.
இன்னொன்று மறந்துட்டேன், மேயர் வந்து இவங்க கிளப் மெம்பரான் இப்போ தான் சொல்கிறாங்க. அதேமாரி செல்வமும் எங்கள் கிளப்புகளில் மெம்பரானால் பரவாயில்ல, நான் எல்லா கிளப்புக்கும் பொதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம நான் கூட தான் எல்லா கிளப்புக்கும் பொது. எங்கே அவர்? ஏங்க நீங்கள் ரோட்டில் சேர்ந்தானுங்க, இல்லைன்னா இதே பெப்சிட்டே ரெக்கவர் பண்ணிடுறேன். என்ன? ஆ?
முடிஞ்சால் பண்ணு. அவர் மாட்டார். அவர் வழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அவர் தப்பிச்சு போயிட்டே இருப்பார். முடிஞ்சால் பண்ணி கொடு என்று கேட்டுக்கொண்டு, மேயர் அவர்களும் இந்த ஊரை மிக மிக அருமையாக வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் சென்னைக்கு மேயராக வரணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் பாதிக்கு மேலே தோண்டி போட்டாங்க. எங்கே போனால் எங்கே வரும்னு எனக்கே தெரியாமல் திண்டாடுறோம். வரோன்னு விரும்புகிறேன். ஏன் இங்கேயும் தோண்ட போகிறீங்களா? தோண்டிட்டீங்களா? Very good. அப்போ நாங்கள் ஒன்றும் மட்டம் இல்லை. எங்களை உயர்த்தியதுக்காக நன்றி, நன்றி, நன்றி.